யாரும் எண்ணத்தக்க அளவுக்கு உள்ள ஒரு தோற்றம். ஆனால் அந்த தோற்றத்தோடு கூட எல்லா விவரங்களையும் அறிந்து வைத்திருக்கிற ஒரு தன்மை இது நமக்கு கிடைத்திருக்காமல் போகுமானால் எளியவர்கள் இந்த கழகத்தை எப்படி நம்பி வந்து சேர்ந்திருக்க முடியும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அப்படியே நம்முடைய கழகத்தில் பற்பல திறமை உள்ளவர்கள் நிரம்பி இருக்கிறார்கள். இது உங்களுக்காகவோ அல்லது எனக்கு பெருமை தேடிக்கொள்ளவோ நான் சொல்வதல்ல. நம்முடைய இடத்தை பிடிக்க வேண்டும் என்று கருதுகின்ற காங்கிரசுக்கு நண்பர் என்ற முறையில் என்னுடைய யோசனையாக இதை சொல்லுகிறேன். இப்படி பல்வேறு வகையான திறமைசாலிகளை உங்களுக்கு பக்கத்திலே சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் இப்போது நீங்கள் வைத்துக் கொண்டிருப்பது, இவர் இந்த அளவுக்கு திட்டுகிறார், அவர் அதை விட அதிக அளவுக்கு திட்டுகிறார் என்று இந்த கணக்கிலே ஆட்களை சேர்க்கிறீர்கள். அது எங்கு கொண்டு போய் விடும் என்றால் 5 வருடத்திலே இப்போது இருக்கிற இடத்திற்கு கொண்டு வந்து விட்டது. இந்த 5 வருடத்தில் எங்கு கொண்டு போய் விடக்கூடும் என்று எண்ணி பார்ப்பதற்கு கூட என்னுடைய பண்பு இடம்பெறவில்லை. ஆனால் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுகின்றவர்களை ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ ஒரு கழகமோ நிரம்ப இணைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இணைத்துக் கொள்ளத்தக்க அளவுக்கு தமிழ்நாட்டில் திறமை மிக்கவர்கள் நிரம்ப இருக்கிறார்கள். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாலே நம்முடைய தமிழகத்திலே உள்ள சிறைச்சாலைகளுக்கெல்லாம் மேலதிகாரியாக உள்ளவர் ஒரு கையேட்டு பிரதியை என்னிடத்திலே கொண்டு வந்து கொடுத்தார்கள். என்ன கையேட்டு பிரதி என்று கேட்டேன். திருச்சிராப்பள்ளி சிறைச்சாலையில் ஆயுள் கைதிகளாகவும் 6 ஆண்டு 7 ஆண்டு தண்டனை பெற்றவர்களாக உள்ள பல கைதிகள் இந்த கையேட்டு பிரதியை எழுதியிருக்கிறார்கள். இதில் பல கதைகள் எழுதியிருக்கிறார்கள், பல கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். ஊர்வலமும் அந்த ஊர்வலத்தை மிக சிறந்த முறையில் படமாக்கி கொடுத்த தன்மையும் பயன்பட்டது. ஆனால் இது எதனுடைய அடிப்படையில் கட்டப்பட்டது? கவிதை பாடுகிறார்கள், கவிதை ஏற்றி காட்டுகிறார்கள் புலவர்கள். ஆனால் கவிவாளர் அல்லாதவர்கள் பல்லாயிரக்கணக்கில் உட்கார்ந்து கொண்டு அதை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதில் சுவை காட்டுகிறார்கள், நுகர்கிறார்கள் என்றால் தமிழ் மொழி எந்த அளவுக்கு தேய்ந்து போயிருந்தாலும் தமிழ் உணர்வு என்பது அன்று இருந்த அளவுக்கு இன்றும் இருக்கிறது என்பதைத்தான் அது எடுத்து காட்டுகிறது. அந்த தமிழ் உணர்வை பல்வேறு வகையான ஊட்டுவதில் வல்லமை மிக்கவர், வெற்றி பெற கண்டவர் தம்பி கருணாநிதி என்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. என்னுடைய இயல்புள் நம்முடைய கழகத்தைச் சேர்ந்தவர்கள், கழகத்தினுடைய நண்பர்கள் யாருமே கொஞ்சம் கலை உணர்வையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதில் நான் மிகுந்த நாட்டம் கொண்டவன். நம்முடைய சட்டமன்ற பேரவைத் தலைவர் சொன்னதைப் போல் கலைஞர் என்றால் கருணாநிதி, கருணாநிதி என்றால் கலைஞர் என்று சொல்லத்தக்க அளவுக்கு அது ஒட்டி நிற்பதற்கு தேவையான அளவுக்கு கலைத்துறையிலே பயிற்சியும் கலைத்துறையிலேயே அவர் ஈடுபட்டிருந்திருப்பாரானால் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்று சுகபோகத்திலே மூழ்கியிருந்திருக்கலாம் என்றாலும் அந்த கலை உலகத்திலே இருந்து கொண்டு அரசியலுக்கு அதை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசியலில் ஈடுபட்டு அந்த அரசியலும் ஆட்சிக்கு வந்தால்தான் என்ற எண்ணம் கொள்ளாமல் எதிர்ப்பிலே இருந்தாலும் இருப்பேன் என்ற உறுதியை கடந்த 25 ஆண்டுகளாக காட்டி ஆட்சிக்கு வந்த பிறகும் அந்த உறுதி தளராது என்பதை தம்முடைய ஓயாத உழைப்பினாலே மெய்ப்பித்து காட்டிக் கொண்டு வரும் கருணாநிதிக்கு நல்ல வேளையாக வயது 45 தான். 60 ஆயிற்று, 64 ஆயிற்று, 50 ஆயிற்று, 56 ஆயிற்று என்றெல்லாம் சொல்வதற்கில்லாமல் 45 வயது என்று இருப்பதாலே இன்னும் பல பல ஆண்டுகள், இன்னும் 20 ஆண்டு, 30 ஆண்டு, 40 ஆண்டு என்று கூட்டி பார்க்கத்தக்க அளவுக்கு அவருடைய வயது இன்றைய தினம் இளமை பருவத்திலே உள்ளதுதான். ஒரு தலையிலே உள்ள வழுக்கையை குறிப்பிட்டார்கள். அது வயதை எடுத்து காட்டுவதாக சொன்னார்கள். வயதானவர்களுக்கு வழுக்கை வந்தால் அதில் சுருக்கம் இருக்கும், இளைஞர்களுக்கு வழுக்கை வந்தால் அதில் ஒரு மெனுமெனுப்பு இருக்கும். உற்றுக்க நீங்கள் அடுத்த தடவை அந்த வழுக்கை உற்று பார்த்தால் நான் சொல்வது புரியும். அதுல சுருக்கம் இருக்காது. வயதான பிறகு வழுக்கை வந்தால் சுருக்கம் விழும். இளமை பருவத்திலே வழுக்கை வந்தால் அதில் ஒரு மெனுமெனுப்பு இருக்கும். அதை பார்க்கின்றவர்கள் கூட சில பேர் நான் கூட அது வரையில எடுத்து விடலாமா என்ற ஒரு எண்ணம் கூட தோன்றும். யாரும் அப்படி எடுத்து விடாதீர்கள், தோன்றும் என்று மட்டும்தான் இருக்கும். ஆகையினாலே 45 வயதான ஒரு இளைஞர் இன்னும் நம்முடைய கழகத்திற்கும் கழகத்தின் மூலம் நம்முடைய நாட்டிற்கும் ஆற்ற வேண்டிய தொண்டு நிரம்ப இருக்கிறது. இன்றைய தினம் அவருடைய அறிவாற்றலை ஆயிரக்கணக்கான மக்கள் பாராட்டுகிறார்கள், கழகத் தோழர்கள் பாராட்டுகிறார்கள், தோழமை கட்சியினர் பாராட்டுகிறார்கள், விவரம் அறிந்தவர்கள் பாராட்டுகிறார்கள் என்பதெல்லாம் அவருக்கு செய்தியாக சென்றால் இன்னும் புதிய உற்சாகத்தை பெற்று மேலும் உறுதியோடு பணியாற்றுவதற்கு இந்த விழா பயன்படும் என்பதில் நான் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான துறையில் கருணாநிதியுடைய திறமையை நான் குறிப்பிட்டுச் சொல்ல வேண்டும். ஒரு கழகத்தை நடத்துகிறவன் என்ற முறையில் பிற கட்சிகளிடத்தில் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதற்கு நான் கருணாநிதியைத்தான் பெருமளவுக்கு பயன்படுத்துகிறேன்.
மற்ற நம்முடைய அமைச்சர்கள், மற்ற தோழர்கள் அவர்களை பல துறைகளிலே பயன்படுத்துகிறேன் என்றாலும் அவர் மற்றவர்களிடத்திலே சென்று என்னுடைய எண்ணத்தை சரியான முறையில எடுத்து விளக்கி அவர்களுடைய எண்ணத்தை எனக்கு சரியான வகையில எடுத்து சொல்லி ஒரு தோழமை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கேற்ற ஒரு பக்குவமான பேச்சு முறையை நடத்துவதற்கு நான் பல முறை கருணாநிதியை பயன்படுத்தி இருக்கிறேன். நான் பயன்படுத்திய பல முறைகளிலும் பெரும்பாலான கட்டங்களில் அவருடைய வெற்றி எனக்கு மிகுந்த திருப்தியை கொடுத்திருக்கின்றது. அது ஒரு புதிய துறை, சற்று சிக்கலான துறை. சிக்கலான துறை என்பது மட்டுமல்ல, நாம் ஒரு இடத்திற்குத்தான் அவர் அனுப்புவோமே தவிர நம்முடைய இடத்திற்கு திரும்பி வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அனுப்புவோம். அதை உணராமல் ஒரு இடத்திற்கு சென்று பேசுகிற பேச்சோடு கூடவே அதே இடத்துல தங்கி விடாமல் இருக்க வேண்டும். ரொம்ப நாளைக்கு முன்னாலே சிந்தாமணி படம் பார்த்தவர்களுக்கு இது தெரியும். போன இடத்திலிருந்து திரும்புவது என்பது மிக கடினம். ஆனால் இவர் எந்த இடத்திற்கு சென்றாலும் அதில் வெற்றிகரமாக அவர் முனைந்து வேலை செய்வதற்கு அவருடைய திறமை மட்டுமல்ல காரணம். நான் எந்த இடத்திற்கு அவர் அனுப்புகிறேனோ அந்த இடத்திலே உள்ளவர்களும் அதே பண்புள்ளவர்களாக இருப்பதாலே இதை தவறான வழியில பயன்படுத்தாமல் ஒரு தோழமை உணர்ச்சியை ஏற்படுத்திக் கொடுத்திருக்கின்றார்கள். சென்ற தேர்தலில் இத்தனை கட்சிகள் கூட்டு சேர்ந்தன என்றால் அந்த கூட்டு சேர்வதற்கு அடிப்படையில் மிக அதிகமான அளவுக்கு வெற்றி கிடைக்கின்ற முறையிலே வேலை செய்தவர்களில் கருணாநிதியை நான் குறிப்பிட்டு காட்ட வேண்டும். அந்த அளவுக்கு பொறுமையோடு விடாப்பிடியாக இருந்து பக்குவமான முறையிலே நடந்து அந்த காரியங்களில் நல்ல வெற்றியை கழகத்திற்கு தேடிக் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த திறமைகள் எல்லாம் இன்னும் பன்மடங்கு வளர்ந்து மேலும் நாட்டுக்கு நல்ல முறையில பயன்படுவதற்கு இன்றைய வாழ்த்து கூட்டம் பயன்படும் என்பதில் எனக்கு ஒரு துளி ஐயப்பாடு இல்லை. வாழ்த்திய நல்லோர்கள், வாழ்த்திய பெரியோர்கள், வாழ்த்திய தோழமை கட்சி தலைவர்கள், வாழ்த்திய கழகத் தோழர்கள் அனைவரும் என்னை வைத்துக் கொண்டு தம்பியை வாழ்த்துவதில் எனக்கு ஒரு தனி விருந்தை அளித்திருக்கின்றார்கள். எனக்கே ஒரு சரிகை வாங்கி கொடுத்து அதை கட்டிக்கொள்ள சொல்லி பார்ப்பதில் ஒரு மகிழ்ச்சி. ஆனால் என்னுடைய தம்பிக்கு ஒரு சரிகை வைத்து வாங்கி கொடுத்து அதை அவரை கட்டிக்கொண்டு நடக்க சொல்லி பார்ப்பதில் எனக்கு சரியான ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அதில் இப்பொழுது தம்பிக்கு மட்டுமல்ல, பேரன் புதிய சட்டை போட்டுக்கொண்டு நடந்தால் அதை பார்க்கின்ற பொழுது உள்ளபடி ஒரு மகிழ்ச்சி வரத்தான் செய்கிறது. எனக்காக தோன்றி இப்படி மகன் பேரன் என்று புது புது தலைவர்கள் தோன்றுவது வயதாகின்றவர்களுக்கு இளமையை திருப்பிக் கொண்டு வருகிறது. இப்படி அல்லவா நாம் அப்பொழுது இருந்தோம், நமக்கு கூட அல்லவா வெல்வெட்டு சட்டை போட்டார்கள் என்பதை ஒரு பேரன் ஓடுவதை பார்க்காமல் ஒரு தாத்தாவால் எண்ணி பார்க்க முடியாது. ஒரு மகன் அப்படி நடப்பதை பார்க்காமல் ஒரு தந்தையினாலே உணர முடியாது. அதே போல ஒரு தம்பி பாராட்டப்படுவதை கேட்காமல் ஒரு அண்ணனாலே குடும்பத்தின் பெருமை முழுவதையும் உணர்ந்து கொள்ள முடியாது. அதே போல கழகம் என்ற இந்த குடும்பத்திற்கு எவ்வளவு வாழ்த்து இருக்கிறது, பாராட்டு இருக்கிறது, பெருமை இருக்கிறது என்பதை உணர்ந்து நான் மகிழத்தக்க முறையில் இந்த பாராட்டு சிறப்பு நிகழ்ச்சி அமைந்ததில் நான் மிகுந்த மகிழ்ச்சி தெரிவித்து, இந்த மலரை கொண்டு வருவதற்காக பாடுபட்ட நம்முடைய நண்பர் இளமுருகு அவர்கள் இடையில் கார் விபத்திலே சிக்கி இந்த விழாவிலே முழு அளவுக்கு பங்கேற்றுக் கொள்ள முடியாமல் மருத்துவமனையிலே இருப்பது நாம் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். ஆனால் நல்ல வேளையாக மருத்துவர்கள் அவருடைய உடல்நிலையில் எந்த விதமான கவலைப்படுகின்ற குறிகளும் இல்லை என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சி நல்ல முறையிலே நடக்க வேண்டும், அதை கண்குளிர காண வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த நம்முடைய நண்பர் இளமுருகன் அவர்கள் இதில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு விபத்து ஏற்பட்டதற்காக நாம் கவலைப்படுகிறோம் என்றாலும், அவருடைய துணைவியாரும் நம்முடைய திருச்சி மாவட்ட செயலாளர் அப்துல் தர்மலிங்கம் அவர்களும் சென்னையை சார்ந்த மற்ற நண்பர்களும் பிற மாவட்ட தோழர்களும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்கு அதிக முயற்சி எடுத்துக் கொண்டதில் நான் அவர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவரும் கூட இது கருணாநிதிக்கு பிறந்த நாள் விழா, பாராட்டு விழா என்றாலும் இதே விழாவை கருணாநிதி நடத்தியிருந்தால் இன்னொருவருக்கு இன்னும் என்னென்ன செய்திருப்பார் என்பதைத்தான் திரும்பி போகிற போது பேசிக் கொண்டு போவார்கள். அப்படி எந்த வேலையை அவர் ஏற்றுக்கொண்டாலும் அதில் ஒரு தனி முத்திரையை குறிக்கத்தக்க தனி திறமையை பெற்ற என்னுடைய தம்பிக்கு இந்த அரிய பாராட்டு கிடைத்தது. என்னுடைய குடும்பத்துக்கு கிடைத்த பாராட்டு என்ற மகிழ்ச்சியிலேயும் நான் நெடுங்காலமாக பலமுறை சொல்லிக் கொண்டு வந்தபடி இப்படிப்பட்டவருடைய தம்பியாக பெற்ற நான் பெருமிதம் அடைவது எந்த விதமான குந்தகமும் இல்லை என்பதை எடுத்துச் சொல்லி, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பதை இதனால் தான் நான் பலமுறை எடுத்துச் சொல்லி இருக்கிறேன் என்று சொல்லி, அந்த படை என்பது அரசியல் வட்டாரத்தில் அடிக்கடி தோன்றுகின்ற எந்த படையும் குறிப்பிடுவதல்ல என்பதை தெரிவித்துக் கொண்டு, அப்படிப்பட்ட தம்பிமார்களின் தொகை வளர வேண்டும், பெருக வேண்டும், நாடெங்கும் இருக்க வேண்டும், நல்லோர்களுக்கு துணை புரிய வேண்டும், நாட்டு ஏற்றத்திற்கு பாடுபட வேண்டும் என்னுடைய வேண்டுகோளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.